Hi friends, this is Shanmugapriya channel. Friends, எல்லோரும் இந்த பனை ஓலை விசிறி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படாதவங்க இந்த வீடியோவில் இமேஜ் போடுறேன் அண்ட் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பனை ஓலை விசிறிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து சைடு பயன்படுத்துவாங்க, சிட்டிக்குள்ளேயும் பயன்படுத்துகிறாங்க. பட்டு மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்க்கு வந்து அது தெரியல. இருந்தாலும் அதோட நன்மைகள் என்ன அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பனை ஓலை விசிறி நம்ம பயன்படுத்துவதனால வாத நோய், பித்த நோய், கப நோய் இது சம்மந்தப்பட்ட எந்த விதமான நோயும் வந்து நமக்கு வந்து வராது. அதுதான் இந்த பனை ஓலை விசிறியோட ஸ்பெஷலே. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. பனை ஓலை வந்து நம்ம பயன்படுத்துவதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா வாத நோய், பித்த நோய், கப நோய் இது எதுவுமே வந்து நமக்கு வராது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.